ஹல்லேலூயா. இன்று அதிகாலை நாம் பரிசுத்தரின் வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட அபகூக் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். கர்த்தரோவென்றால் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். கர்த்தரோவென்றால் அவருடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார், நமக்குள் வாசம் செய்கிறார். நாம் எங்கே இருக்கிறோமோ அங்கே கர்த்தரும் இருக்கிறார். ஆனால் அவர் பிரத்யட்சமாக பிரஸ்தாபப்படுத்துகிற இடம் அவருடைய ஆலயம், மகிமையின் ஆலயம், அவருடைய பலியிடும் ஸ்தலமாக இதோ இந்த ஆலயத்தை எனக்கென்று நான் தெரிந்தெடுத்தேன் என்று அவர் சொல்லுகிறது போல, தேவ ஜனமே, அவர் பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆலயத்திற்கு நாம் எத்தனை முறை செல்லுகிறோம் வாரத்திலே? வாரம் ஒரு முறை ஓய்வு நாளை பரிசுத்தமாய் அனுசரிப்பதே நமக்கு மிகவும் கடினமாய் இருக்கிறது. ஓடிக்கொண்டிருக்கிற உலகத்திலே தேவனை முன்வைத்து ஓடுங்கள். கர்த்தரே நமக்கு சொல்லி இருக்கிறார், ஆறு நாளும் வேலை செய்யுங்கள், இதோ ஒரு நாள் தேவனுடைய நாள் என்று சொல்லி அந்த ஏழாவது நாளும் வேலை நாளாக்கி கொண்டு இன்றைக்கு நாம் ஓடிக்கொண்டிருக்கிறதை இன்றைக்கு சிலர் அதிகமாக நான் சம்பாதிக்க முடியும் என்று நினைக்கிறார்கள். இல்லவே இல்லை. கர்த்தரை தள்ளிவிட்டு நீங்கள் எதை செய்தாலும் அது உங்களுக்கு வாய்க்காது. கர்த்தருடைய ஆலயத்திற்கு செல்லுங்கள், அடிக்கடி செல்லுங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேவ சமூகத்திற்கு, தேவ ஆலயத்திற்கு சென்று அவரை நோக்கி ஆராதியுங்கள். தேவ ஜனமே, பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். தேவனை தேடி பரிசுத்த ஆலயத்திற்கு சென்ற யாரும் வெக்கப்பட்டே போகவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம், யோசுவா அந்த கூடார வாசலிலே அமர்ந்திருந்தான். பாருங்கள், எனி டைம் எப்பொழுதும் ஒரு அந்த கூடார வாசலிலே அமர்ந்திருந்தான். என்ன நடந்தது? கர்த்தர் மோசேக்கு அப்புறம் யோசுவாவை தெரிந்தெடுத்தார். தேவ சமூகமாகி அந்த கூடார வாசலை விட்டு அவன் விலகவே இல்லையே. இன்றைக்கும் வாலிப பிள்ளையே, தேவ சமூகத்தை நீ நாடுகிற பொழுது பூமியின் உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் வைப்பார். தானியேல் தினமும் மூன்று வேளை இதோ எருசலேம் தேவாலயத்தை நோக்கி அவன் ஜெபித்தானே, முழங்கால் படியிட்டு அவனை கர்த்தர் உயர்த்தினாரா இல்லையா? ஆம், தேவ ஜனமே, தேவாலயத்தை நோக்கி இதோ தேவாலயத்தில் நாம் ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். நாம் தேவாலயத்திற்கு செல்லும் பொழுது நம் சரீரத்திலே சுகமும் நம் வீட்டிலே சமாதானத்தையும் கர்த்தர் கொடுக்கிறவராயிருக்கிறார். எனவே இதோ நாம் வசனமாக மாறி நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய ஆலயத்திற்கு செல்லுவோம். அவர் அங்கே இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். தேவாலயத்திலும் பெரியவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆனாலும் தேவாலயத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்ற கட்டளையை நாம் மறக்காதபடிக்கு தேவாலயத்திற்கு செல்லுவோம். பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவோம். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக கர்த்தரோ தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார் என்று சொன்னீரேப்பா.
நீர் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிற, நீர் இருக்கிற அப்பா அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்கு போக்குவரவு செய்கிறவர்களாய் நாங்கள் இருக்காதபடிக்கு உம்மை ஆராதிக்க கடந்து வருகிற ஒரு கூட்டமாக இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.